Hi bro.
சொல்லுங்கள்.
ப்ரோ, நான் இது வந்து ஒரு டவுட் இல்ல. இது ஒரு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ நான் ஷேர் பண்றேன் ப்ரோ.
சொல்லுங்கள்.
என்னன்னா, நான் நீங்க சொன்ன எனக்கு ட்ரேடிங்லாம் நீங்க வந்ததுக்கப்புறம் தான் ட்ரேடிங்கே தெரியும் எனக்கு. ட்ரேடிங்னா எப்படி இருக்குன்னு.
ம்.
நான் ஒரு மினிமம் கேபிட்டல் தான் வச்சு உள்ள வந்தேன். அதிலே நீங்க சொன்ன மாரி ஒரு 3% கிட்ட லாஸ் பண்ணிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து என்னன்னா, பேஷன் தான் இதில வந்து எனக்கு கத்துக் குடுத்ததே முக்கியமா.
ம்.
சும்மா நான் உட்காந்து இப்ப சும்மா உட்காந்து கேண்டில்ஸ் பார்த்துட்டு இருப்பேன். சும்மா இப்பலாம்.
ம்.
ஃப்ரீயா இருக்க மாரி டைம்லலாம்.
ம்.
ஸோ எனக்கு இது வந்து பேஷன்ஸ கத்துக் குடுத்துருக்கு ப்ரோ, சொல்லப்போனா.
ஆமாம் ப்ரோ, நானும் அதுதான் ப்ரோ சொல்கிறேன். பேஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இந்த ஃபீல்டுன்னு இல்லை, எந்த ஃபீல்டு எடுத்தாலும் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய சுச்சுவேஷனாக இருந்தாலும் எவ்வளோ காமாக இருக்கீங்க. இப்போ ஈவன் எக்ஸாம்பிளுக்கு வந்து எல்லோரும் வந்து எலான் மஸ்க் வந்து இப்போது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கீங்க. பட் ஆனால் வந்து அவரோட ஸ்டோரி எடுத்து பாருங்கள். அவர் வந்து லிட்ரலி ஜீரோ ஆகிற ஸ்டேஜில் போனார். போயிட்டு அப்பயும் வந்து அவரோட டெஸ்லா இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ஒரு க்ரூஷியல் ஸ்டேஜில் இருக்கும்போது சப்போர்ட் பண்ணாங்களோ எல்லாருக்குமே வந்து பெருசாக பண்ணார். பட் ஆனால் வந்து அவரோட ஃபெயிலியர் எல்லாம் நீங்கள் எடுத்து அவரோட இதுவே நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கே வந்து அவ்வளோ பெரிய இப்போது இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்க ஒரு பர்சன் வந்து ஜீரோவில் இருந்து தான் வந்தாங்க. ஸோ அவர் அந்த டைம்லலாம் வந்து அவர் பெருசாக வந்து போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கல, பெருசாக இது பண்ணிக்கல. அவ்வளோ பெரிய லாஸ், ஸ்பேஸ் எக்ஸுன்ற ஒரு இது வந்து எத்தனை தடவை தெரியுமா ஃபெயிலியர் ஆகிருக்கு. அத்தனை தடவை ஃபெயிலியரும் லிட்ரலி வந்து அந்த கம்பெனி சீஸ் ஆகிற போகிற ஸ்டேஜில் இருக்கும் போது, க்ளோஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்கும் போது கூட அவர் விடாமல் ட்ரை பண்ணி அதை இது பண்ணார். நிறைய பேர் வந்து இப்போது இதில் லாஸ் ஆகிட்டிங்கன்னா என்ன மைண்ட் செட் வரும்னா, நம்மளுக்கு ட்ரேடிங்கே செட் ஆகாது, நம்ம ட்ரேடிங்கே வேண்டாம், இது வந்து லாஸாக தான் ஆகும் போல் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லும் ஒரு கட்டத்தில். ஆனால் வந்து நீங்கள் ட்ரேடிங் வந்து குவிட் பண்ணவே முடியாது. Once entered never come back அப்படின்ற மாதிரி தான் இதில். ஸோ என்ன மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் இது பண்ணாலும், லாஸே பண்ணாலும் மறுபடியும் ட்ரேடிங்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்றது தான் இந்த ஒரு கிளாஸ். ஃபஸ்ட்டு டே கிளாஸ் நான் எடுக்கணும்னு இதை எடுக்கணும் அப்படின்ற ஒரு இதுவே கொண்டு வந்தது காரணமே வந்து உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். உங்களை வந்து எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன், பெரிய லாஸாக இருந்தாலும் சரி, நம்ம காம் இருந்துட்டு அதை ரெக்கவர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸி ப்ரோ. ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரே நாளில் 1 லேக் கூட சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி ஒரே நாளில் 1 லேக் லாஸும் பண்ண முடியும். பட் ஆனால் வந்து அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்கள் மைண்ட் செட்டை உங்களை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்க அந்த சுச்சுவேஷனில் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதை நீங்கள் மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எங்கேயோ போயிடலாம்.
Okay bro.
வேறு யாராவது?
ப்ரோ.
சொல்லுங்கள்.
ப்ரோ, இப்போ மார்க்கெட்ல இந்த இண்டிகேட்டர்லாம் வச்சு யூஸ் பண்றாங்கல்ல ப்ரோ?
புரியல ப்ரோ.
இண்டிகேட்டர்லாம் வச்சு யூஸ் பண்றாங்களா ப்ரோ?
ப்ரோ அதை தான் நான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன்ல ப்ரோ.
ஹலோ.
நீங்கள் இண்டிகேட்டர்ஸ், இப்போது அந்த இண்டிகேட்டர்ஸ் வந்து உங்கள் கையில் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்ல ப்ரோ, அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா ஆனா அவங்க சொன்ன மாதிரி எதுவும் ஒர்க் ஆகல.
அதான் ப்ரோ, இண்டிகேட்டர்ஸ் வந்து இப்போது நான் எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேனே, இண்டிகேட்டர்ஸு இந்த பேட்டர்ன்ஸ் வச்சு இது வந்து அதான் நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன். நிறைய வந்து பேட்டர்ன்ஸ் இருக்குது, நிறைய வந்து இந்த இடத்துல வந்து சப்போர்ட் வந்து பிரேக் ஆகிருக்கு, இந்த இடத்துல ரெசிஸ்டன்ட் பிரேக் ஆகிருக்கு, இந்த இண்டிகேட்டர் வந்து இங்கே பை பண்ண சொல்லுது, இந்த இண்டிகேட்டர் வந்து இங்கே செல் பண்ண சொல்லுது. இண்டிகேட்டரை வச்சு மட்டுமே ட்ரேட் பண்ணால் நீங்கள் லிட்ரலி ஜீரோ தான். ஏன்னா வந்து அது இப்போ எக்ஸாம்பிளுக்கு அது ஊர் ஃபுல்லாக எல்லாருக்குமே தெரியும் ப்ரோ. எல்லாருக்கும் தெரிகிற ஒரு விஷயத்தை வச்சு ப்ராஃபிட் பண்ண முடியும்னா எல்லாருமே நல்ல ப்ராஃபிட் தானே பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஏன் லாஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க? ஸோ நம்ம வந்து அதை வச்சு அவங்க வீடியோ போடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போது ஒன்றுமே இல்லை, நிறைய பேரோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் இப்போ நிறைய பேர் ப்ராஃபிட் போடுறாங்கல்ல, நிறைய பேர் நீங்கள் ரீல்ஸ் பார்த்தாலும் சரி, யூடியூப் பார்த்தாலும் ஷார்ட்ஸ் பார்த்தாலும் சரி, எல்லோரும் வந்து ப்ராஃபிட் போடுறேன்னு சொல்லிட்டு ப்ராஃபிட் போடுவாங்க.
ஆமாங்க ப்ரோ.
நீங்கள் வந்து எத்தனை பேர் அதை நோட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல.
ஓகே.
நாங்களும் வந்து அதெல்லாம் பார்த்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வரும்போது வாவ் இன்னும் 2 lakh profit பண்ணியிருக்காங்க, 3 lakh profit பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். பட் ஆனால் வந்து அவங்க அந்த ட்ரேடில் வந்து அவங்க குவான்டிட்டி எடுத்த குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா 60,000 குவான்டிட்டி 70,000 குவான்டிட்டி எடுத்திருப்பாங்க. 60,000 குவான்டிட்டிக்கு 1 லேக்னா எவ்வளோ ப்ரோ? 1.5% 1.5 பாயிண்ட் கேப்சர் பண்ணால் 1 lakh வந்துடும். ஸோ வந்து இப்போ 3 lakh profit பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து 1 lakh quantity எடுத்திருந்தாங்கன்னா 3 பாயிண்ட் கேப்சர் பண்ணால் போதும், 3 lakh வந்து ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. அதுவே வந்து அவங்க ஆப்போசிட், அவங்க வந்து ரெகுலராக அந்த வீடியோ போடுறாங்கன்னு நினச்சிருக்கீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணியே பாருங்கள். டெய்லி வந்து அவங்க 3 lakh ப்ராஃபிட்னு ஸ்டோரியோ ஸ்டேட்டஸோ எதுவுமே போட மாட்டாங்க. நடுவில் ஏதாவது ஒரு நாள் வந்து போடுவாங்க. ஸோ அந்த மீதி நாளெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு என்ன தெரியும், நம்மளுக்கு வந்து அந்த க்ரீனில் 3 லேக்குன்னு இருக்கிற ஒரு பர்சன் இப்போ பொசிஷன் மட்டும்தான் தெரியும். ஆனால் அதுக்கு இன்டெப்த்தாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இத்தனை 60,000 குவான்டிட்டி 1 lakh quantity எடுத்துகிட்டு ஒரு 2 point 3 point capture பண்ணிவிட்டு இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணிட்டேன் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. பட் ஆனால் அதெல்லாம் ஜஸ்ட்டு கேம்பிளிங் தான் ப்ரோ. நம்ம வாங்குகிறோம், இது பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ வந்து ஒரு அவங்க எஸ்எல் போச்சுன்னா எவ்வளோ யோசிச்சு பாருங்கள். இப்போ மூணு பாயிண்ட்டு கேப்சர் பண்ணதுக்கு 3 lakh வந்திருக்கு. இதுவே வந்து ஒரு 5 பாயிண்ட் லாஸ் போச்சுன்னா 5 lakh loss ஆகிருக்கும். அதாவது அதெல்லாம் வந்து யாராவது போட்டிருக்காங்களா? போடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை என்ன? ஃபாலோவர்ஸ். அவங்க ஏதாவது கோர்ஸ் எடுக்கிறாங்கன்னா கோர்ஸில் ஜாயின் பண்ணணும், இல்லைனா அவங்க ஏதாவது புரோக்கர் கூட இது வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு கமிஷன் வரணும் அப்படின்றதுக்காக அவங்க கூப்பிட்டு இது மாதிரி லாஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் போய் ஸ்கேம் ஆகக்கூடாதுன்னு தான் நிறைய நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் ஸ்கேம் பண்ண நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. ஸோ அதிலெல்லாம் யாரும் மாட்டிக்காமல் சேஃபாக இருங்க அப்படின்றது தான் நான் மெயினாக சொன்ன ஒரு விஷயமே. நீங்கள் என்ன கூட பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் சொல்லிட்டு இருந்தேன். உங்க எல்லாருக்கிட்டையும் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து அதான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
அண்டு வேறு ப்ரோ?
ப்ரோ ப்ரோ நீங்க ஆப்ஷன் பையிங் மட்டும் தான் பண்ணுவீங்களா ப்ரோ?
நீங்கள் ஹியூஜ் கேபிட்டல் வச்சுருக்கீங்கன்னா ஆப்ஷன் செல்லிங் கூட பண்ண.
இல்ல ப்ரோ, இல்ல கேபிட்டல் இல்ல ப்ரோ. நான் இல்ல கேட்கிறேன். ஆனா வந்து என்ன டவுட்னா, இப்போ வந்து கேபிட்டல் செல்லிங்க்கு பண்றாங்களா ப்ரோ? அவங்களுக்கு தானே ஈஸியா ப்ராஃபிட் வரும். இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன நீங்க சொல்லுங்க.
இல்லை ப்ரோ, செல்லிங் பண்ணால் என்னென்னா ஆப்ஷன் பையிங்கில் ரிஸ்க் ஃபேக்டர் ரொம்ப அதிகம் ப்ரோ. ஆப்ஷன் செல்லிங்கை கம்பேர் பண்ணும்போது ஆப்ஷன் பையிங்கில் ரிஸ்க் ஃபேக்டர் இது அதிகம்.
ம்.
பட் ஆப்ஷன் செல்லிங்லேயும் ரிஸ்க் ஃபேக்டர் வந்து அதுலேயும் வந்து இருக்குது. இப்போ ஈவன் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் எப்பவுமே வந்து ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஓவர் நைட் பொசிஷன் யாருமே ஹோல்ட் பண்ணவே கூடாது. இது பர்சனலாக நான் நிறைய லாஸ் பண்ணது.
ம்.
ஆப்ஷன் செல்லிங் பண்ணுறீங்களோ பையிங் பண்ணுறீங்களோ, இன்றைக்கி எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கி எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே நீங்கள் லாஸோ ப்ராஃபிட்டோ க்ளோஸ் பண்ணிக்கணும். ஓவர் நைட்டில் நீங்கள் பொசிஷன் ஹோல்ட் பண்ணிங்கனால, ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு வந்து ஏதாவது ஒரு கண்ட்ரியில் வார் நடக்கும், அப்படியே வந்து கேப் டவுனில் வரும். ஸோ ஏதாவது ஒரு இதுவில் பாசிட்டிவ் நியூஸ் வரும். ஸோ வந்து கேப் அப்பில் வரும். நீங்கள் அந்த டைம்லலாம் கேப் டவுன் கேப் டவுன் கேப் அப்பில் நீங்கள் டெய்லி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஏதாவது ஒரு ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேயில் வந்து ஒரு 200லேயோ ஒரு 100லேயோ க்ளோஸ் ஆயிருக்குன்னா, இப்போ கேப் டவுன் ஆகுதுன்னா அது வந்து 200ல் கூட ஓப்பன் ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் செல்லிங் வந்து இப்போது அதை வந்து ஒரு 120ல் பண்ணி வச்சுருக்கீங்க, 100ல் இருக்குது, அன்றைக்கி டே க்ளோஸ் ஆகிருக்குன்னா நீங்கள் அதாவது எக்ஸ்பைரி டே அன்றைக்கி 0 போகும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் அந்த ட்ரேட் எடுத்திருப்பீங்க. ஒரு எஸ்எல்லும் ஒரு 20 பாயிண்ட்ஸ் வச்சுருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. 20 to 30 points வந்து செல்லிங்கில் வச்சுருக்கீங்க. ஸோ வந்து இப்போது 200ல் ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. ஆல்மோஸ்ட் வந்து 80 பாயிண்ட்ஸ் கிட்ட லாஸ் ஆகிடும். ஸோ பிஆர் சுந்தர்னு யாராவது ஃபாலோ பண்ணுறவங்க, தமிழ் ஒரு அங்கிள் தான். ஸோ அவரும் வந்து ட்ரேடிங் ஹியூஜ் கேபிட்டல் வச்சு பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 500 crores ஒரு 1000 crore கிட்ட வச்சு பண்ணிட்டு இருக்காரு. துபாயில் இப்போ ஷிஃப்ட் ஆகிட்டாரு. அவர் வந்து ஃபுல்லாகவே ஆப்ஷன் செல்லிங் மட்டும் தான் பண்ணுவார். அவரோட கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து 2% தான் ப்ராஃபிட் எடுக்கணும். 2% மட்டும் வந்தால் போதும். ஏன்னா வந்து அவ்வளோ ஹியூஜ் கேபிட்டலுக்கு 2%ன்றதே வந்து க்ரோர் கணக்கில் வரும். ஸோ அவர் என்னாச்சுன்னா, இந்த போன ஜனவரின்னு நினைக்கிறேன், ஜானில் வந்து மார்க்கெட் வந்து பயங்கர கிராஷ், நிறைய குளோபல் இஷ்யூஸ், நிறைய இதுனால பயங்கரமாக வந்து மார்க்கெட் வந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஸோ வந்து பயங்கர கிராஷ். அவர் வந்து லாஸ்ட்டு ஒரு 1.5 இயர்ஸ் எடுத்த ப்ராஃபிட்டை அந்த 1 மந்தில் வந்து லாஸ் பண்ணிட்டார். ஏன்னா வந்து அந்தளவு அன்பிரிடிக்டபிள் மார்க்கெட்டாக இருந்துச்சு அந்த ஜனவரியில். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆப்ஷன் செல்லிங்கும் ரிஸ்க் தான் ப்ரோ. அதான் ப்ரோ, ட்ரேடிங்ன்றது ரிஸ்க்கு ஃபேக்டர் இருக்க ஜாப் பிஸ்னஸ் தான். ஸோ வந்து அதில் நம்ம சஸ்டெயின் பண்ணணும்னா நம்மளை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம், நம்ம ட்ரேடுக்கு வந்து ஒரு ட்ரேடுக்கு வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுன்றது, அதான் நம்மளோட மைண்ட் செட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்காக தான் நான் உங்களுக்கு ட்ரேடிங் சைக்காலஜியை ஃபஸ்ட்டு செஷனாக உங்களுக்கு வச்சது காரணமே.
Okay bro.
பண்ணலாம் ப்ரோ. ஆப்ஷன் செல்லிங்கும் அந்த ஹியூஜ் கேபிட்டல் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து ரிஸ்க் அண்ட் ரிவார்டோட தான் போகணும் ப்ரோ. அதுவும் வந்து பிளைண்டாக வந்து நம்ம இந்த இடத்துல இது ஹை போயிடுச்சு செல் பண்ணுவோம் அப்படின்லாம் கிடையாது.
ம்.
அந்த இடத்துலையே வந்து நம்ம 20 பாயிண்ட்ஸ் ரிஸ்க் எடுக்கிறோமா, அங்கே வந்து மினிமம் 40 பாயிண்ட்ஸ் வந்து இந்த ட்ரேடிங் வந்து வருமா அப்படின்றது தான். நான் உங்களுக்கு ட்ரேடு வந்து கொடுக்குறது இப்போ 4 பாயிண்ட் எஸ்எல் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் மினிமம் வந்து உங்களுக்கு 10 பாயிண்ட்ஸ் டார்கெட் கொடுக்குறேன்னா 2.5 ரிஸ்க் ரிவார்டு. நீங்கள் வந்து ரெண்டு ட்ரேடு வந்து லாஸ் பண்ணாலும் அந்த ஒரு ட்ரேடு வந்து உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துரும். அது மாதிரியோட இதுவில் தான் நான் உங்களுக்கு வந்து ட்ரேட் கொடுக்கறதுக்கான ரீசன், உங்களோட கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கறதுக்கான ரீசன் எல்லாமே. And any one?
And bro, journal நீங்க படிக்கணும்னு சொன்னீங்களே, அதனால மார்க்கெட் அஃபெக்ட் ஆகும்னு சொன்னீங்களே, அது எது மாதிரி ப்ரோ ஜேர்னல்னா லைக்?
ஜேர்னல் படிக்கணும்னு சொல்ல ப்ரோ, ஜேர்னல் வந்து நீங்கள் தான் எழுதணும்னு சொல்கிறேன். நான் வந்து புக்கு தான் படிக்க சொல்லியிருக்கேன், சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒன்று, அப்புறம் மார்க் டக்ளஸ் பற்றி அவரோட ட்ரேடிங் இந்த ஜோனுன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்பில் வீடியோஸ் இருக்கும். இல்லைனாலும் நான் அதை மேக் பண்ணி உங்களுக்கு நான் இந்த வீக்கெண்டில் நாளைக்கு நாளான்னைக்குள்ளே போட ட்ரை பண்ணுறேன். ஸோ வந்து அதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இது நான் இதை பண்ண உடனே இது உங்களுக்கு எல்லாரும் வந்து இதை பார்த்தோன்னே ஒரு மோட்டிவேஷன் வரும். மோட்டிவேஷன் வந்துச்சு, அது ஒரு 2 டேஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம், அதுக்கப்புறம் வந்து விட்டுருவோம். ஏன்னா வந்து ஹியூமனோட சைக்காலஜி அப்படி தான். ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டினியூஸாக 21 டேஸ்க்கு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுவே உங்களோட ஹேபிட்டாக மாறிடும். ஸோ அந்த ஹேபிட்டாக மாறுற வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக அதை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 2 நாளில் வந்து மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் பழைய ஸ்டேஜுக்கே போயிடக்கூடாது.
ஹலோ.
சொல்லுங்கள் ப்ரோ.
இப்போ ஆர்டர் பேஜ் போடுறீங்களா ப்ரோ? நாங்கள் ஆர்டர் வந்து எங்கள் இதில் வாட்ச் லிஸ்ட்டில் வந்துடுது.
ம்.
அதில் போய் அந்த சார்ட் பார்க்குறோம்ல, அப்போவே ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் எடுத்துக்குமா?
ம்.
இல்லை சார்ட் பார்த்துட்டு அப்படியே பாக்கெட்டில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஆப்ஷன் ஒரு இது மாதிரி இருக்கா இல்லையா?
ம். இல்லை இல்லை, நீங்கள் ட்ரேடிங் அதான் ப்ரோ, நீங்கள் வந்து ட்ரேடு வந்து நீங்கள் நான் சார்ட் ஸ்க்ரீன்ஷாட் போடுறோம் இல்லையா, ஸோ அதுபடி வேல்யூ எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ரைஸ் வந்தால் ட்ரேட் எடுக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக. ஆ.
எஸ்எல் போச்சுன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணிக்கும். சப்போஸ் நம்ம டார்கெட் வந்து 20 பாயிண்ட்ஸ் 30 பாயிண்ட்ஸ் வைக்கிறோன்னா அதுவே வந்து 30 பாயிண்ட்ஸ் வந்தால் க்ளோஸ் பண்ணிவிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் ட்ரைலிங் வந்து ஒரு 5 பாயிண்ட்ஸ் வைக்கிறோம். 5 பாயிண்ட்ஸ் ஏன் வைக்கிறோன்னா 1:1 போயிட்டாலே, அதான் நீங்கள் 5 பாயிண்ட் ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னா 5 பாயிண்ட் வந்து மூவ்மெண்ட் வந்துட்டாலே அதுக்கப்புறம் உங்களோட ட்ரேட் வந்து அகைன் வந்து காஸ்ட்டுக்கு வந்துச்சுன்னா, ஐ மீன் வந்து இப்போ 119க்கு வந்துச்சுன்னா அந்த இடத்துலேயே வந்து க்ளோஸ் ஆகிடும்.
ஆ.
ஸோ வந்து அதுக்கு மேலே வந்து ஹோல்ட் பண்ணும், அதில் லாஸ்ட் எஸ்எல் வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஓகே.
அதுக்கு தான் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நான் லிமிட் அந்த ஆர்டர்லாம் தாண்டி பிஓ ஆர்டர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க மெயின் ரீசனே வந்து அதுதான். நீங்கள் சப்போஸ் வந்து போட்டுட்டு நீங்கள் மறந்துட்டாலும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒன்று எஸ்எல் வந்துச்சுன்னா அதுவே எஸ்எல் புக் பண்ணிவிடும். ஒரு 5 பாயிண்ட் கூட மேலே மூவ்மெண்ட் வராமல் வந்துச்சுன்னா சொல்கிறேன். சப்போஸ் 5 பாயிண்ட் மூவ்மெண்ட் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு காஸ்ட்டில் க்ளோஸ் ஆகிடும். இல்லைனா வந்து ஒரு 10 பாயிண்ட் மூவ்மெண்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா 5 பாயிண்ட் ப்ராஃபிட்லேயாவது க்ளோஸ் ஆகிடும்.
ம்.
ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு வந்து ட்ரைலிங்கோட எல்லாமே சொத்து அதில் போடுறதுக்கான மெயின் ரீசன் அதுதான்.
ஓ.
ஒரே டச்சில் ஆர்டரு அதில் கேட்ச் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. அப்படியெல்லாம் இருக்கா ஜி?
அதான் ப்ரோ, நான் அந்த காப்பி ட்ரேடிங், அல்கோ ட்ரேடிங், நீங்கள் ஆர்டர் கூட ப்ளேஸ் பண்ண வேணாம். டெய்லி வந்து ப்ரோக்கர் ஆக்சஸ் மட்டும் அதில் கொடுத்துட்டிங்கன்னா அதுவே வந்து இது எல்லாமே பண்ணிடும்.
ம் ம்.
நான் என்ன ட்ரேட் எடுக்கிறேனோ அதே தான் உங்கள் அக்கௌண்ட்டையும் ட்ரேட் எடுக்கும். ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் time எடுக்கும் ப்ரோ.
Okay okay
ஏன்னா வந்து அதுக்கு டொமைன் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்.
okay okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாருக்கும் ஐடியில் இருக்கவங்களுக்கு தெரியும் டொமைன் என்னென்னு. அது அந்த வெப்சைட் மாதிரி. ஸோ அது பர்ச்சேஸ் பண்ணோம், அதை வந்து மெயின்டைன் பண்ணணும்.
Okay
அப்புறம் வந்து அதில் வந்து நம்மளுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும். ஸோ வந்து அது வந்து ப்ரோக்கர் கூட கனெக்ட் பண்ணணும், செபி கிட்ட அப்ரூவல் வாங்கணும். ஏன்னா வந்து நம்ம இதெல்லாம் எல்லாம் பண்ண போகிறோன்னா ஏனோ தானோன்னு பண்ணிட முடியாது. இது வந்து ஒரு சிஸ்டம் மாதிரி.
okay
so வந்து அந்த சிஸ்டம் ஏற்ற மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம அப்ரூவல் வாங்கிட்டு தான் நம்ம அதை பண்ணணும். ஸோ அது கொஞ்சம் டைம் எடுக்கும், மணியும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது ப்ரோ. ஸோ அது வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்.
okay okay bro.
வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து கம்யூனிட்டியில் இன்ஃபார்ம் பண்ணுவேன். எல்லோரும் வந்து இது பண்ணிக்கோங்க.
Okay bro, okay.
Okay, next வேறு ஏதாவது?
ப்ரோ அதுலயே வந்து அந்த அலைஸ் இதை பத்தி சொல்றேன் ப்ரோ. அந்த மாடிஃபை இப்போ வந்து ஆர்டர் வந்து எப்படி ப்ரோ அந்த ரன்னிங் ஆர்டர்ல மாடிஃபை பண்றது?
ப்ரோ பண்ண முடியுது ப்ரோ.
ஸ்டாப் லாஸை தூக்கி ஸ்டாப் லாஸை தூக்கி மாத்தி போடுறது.
நான் பண்ண முடியுது ப்ரோ. அதில் ட்ரையல் நீங்கள் அதில் ரெண்டு ஆர்டர் இருக்கும்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாப் லாஸ் ஆர்டர் வந்து நீங்கள் 119க்கு போட்டிருப்பீங்க, ஓகேங்களா?
ஆ ஆ.
ஸோ வந்து அந்த 11 அதை வந்து மாடிஃபை பண்ண முடியுது. நான் என்னோடய ஆர்டரில் நான் மாடிஃபை பண்ணேன். நான் இப்போ ரீசெண்டாக எடுத்த ட்ரேடில் கூட நான் மாடிஃபை பண்ணிட்டு தான் வந்தேன். எல்லாரும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா மாடிஃபைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ வந்து அந்த இடத்துல வந்து
எதை ப்ரோ கிளிக் பண்ணணும்? அந்த செல்லு அந்த அதை கிளிக் பண்ணணுமா?
செல் இல்லை ப்ரோ, ஆர்டர் பெண்டிங் ஆர்டரில் இருக்கும்.
ஆர்டர்ஸ்ல போய்.
நீங்கள் பியூ ஆர்டர் போடும்போது பெண்டிங் ஆர்டரில் வந்து ரெண்டு ஆர்டர் இருக்கும்.
ஆ.
அதில் வந்து ஒன்று எஸ்எல் ஆர்டர் இருக்கும்.
ம்.
ஸோ வந்து அந்த எஸ்எல் ஆர்டர் கிளிக் பண்ணிங்கன்னா மாடிஃபைன்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். ஸோ வந்து அதில் மாடிஃபை கொடுத்துட்டு அங்கே மேலே வந்து ஆல்ரெடி வந்து எஸ்எல் இருக்கிறது 115 அப்படி சம்திங் எஸ்எல் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம 115 தானே எஸ்எல் வைக்கிறோம். ஸோ வந்து அந்த 115ன்ற வேல்யூ இருக்கும். அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் இப்போ வந்து அது 130க்கு போயிடுச்சுன்னா ஆல்ரெடி ட்ரைலிங்கில் மாறிடும், மாறாமல் இருக்காது. சப்போஸ் வந்து நீங்கள் ட்ரையல் போடல அப்படின்ற மாதிரினா நீங்கள் அதிலே மாற்றிக்கலாம். மாடிஃபை பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் லைவ் மார்க்கெட் அப்போது மாடிஃபை நீங்கள் ஆர்டர் எடுத்துட்டதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஆர்டர் நம்ம கொடுக்குறது மட்டும்தான், நீங்களா எதுவும் எடுக்காதீங்க. நம்ம கொடுக்குறதுல ஏதாவது மாடிஃபை பண்ணணும் அப்படின்ற மாதிரினா என்கிட்ட நீங்கள் அப்போது லைவில் கேளுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு சொன்னால் புரியும்.
Okay bro. Sebina என்ன ப்ரோ? செபினா அது?
இது ஒரு மினி கவர்மெண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
Okay.
Central government, state government இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு அவங்க தான் ஹெட்டு.
Okay bro.
சரி, okay guys, thank you for attending our first session. And <clears throat> நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த இதுவெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து எப்போ வேணாலும் வந்து எனக்கு டிஎம் பண்ணுங்கள். அந்த இதுவில் கூட டிஸ்கார்டில் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிப்ளைஸ் வந்து கண்டிப்பாக வந்துட்டு என்ன கொரிஸ் கேட்டாலும் எல்லாத்துக்கும் வந்து ஆன்சர் பண்ண தான் நான் இருக்கேன். அண்டு உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் எப்பயுமே வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்னை பேசலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது என்னால் முடிஞ்ச அட்வைஸ் ஏதாவது என்னோடய லைஃப்பில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். And thank you for joining. And உங்களோட சப்போர்ட் வந்து எப்பயுமே கொடுங்க. ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே வந்து இது பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து உங்களோட சப்போர்ட் வந்து எப்பயுமே கொடுத்துட்டே இருங்க. நாங்கள் என் சைட்லேருந்து எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ உங்களுக்காக போட்டுகிட்டே இருக்கேன். Thank you guys, thank you.
Thank you.